Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda Govinda Hari Govinda Gokulanandana Govinda.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பாஷாதத்த ஹயக்ரீவஹ காஷ்மீரத்தில் சாரதாதேவியிடமிருந்து ஹயக்ரீவ விக்கிரகத்தை பெற்றவர். இந்த செய்தி பிரபன்னாமிர்தத்தில் உள்ளது. பாஷ்யகாரஹ சாரதாதேவி திருவாக்கால் ஸ்ரீபாஷ்யக்காரர் என்கிற பட்டம் பெற்றவர். மகாயசாஹா பெரும் புகழாளர். பாரத தேசம் முழுவதும் திக்விஜயம் செய்து புற மதத்தவர் அனைவரையும் வென்று பெரும் புகழாளரான செய்தி பிரபன்னாமிர்தம் முதலான நூல்களில் தெளிவு. பவித்ரீகிருத்த பூபாகஹ புண்ணிய பூமியான பாரத தேசத்தை பரிசுத்தம் ஆக்கியவர். பலமுறை பாரத தேசத்தை வலம் வந்து விசிஷ்டாத்வைத மதத்தை பிரச்சாரம் செய்து துர்மதங்களை அழிப்பதன் மூலம் பாரத தேசத்தை புனித பூமியாக்கினார். கூர்மநாத பிரகாசகா ஸ்ரீ கூர்மநாதனை வெளிப்படுத்தியவர். சைவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த ஸ்ரீ கூர்மநாதனை வெளிப்படுத்திய செய்தி பிரபன்னாமிர்தத்தில் உள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
Rama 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 Ram.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायाम् आश्लेषा नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பிள்ளை உறங்காவில்லிதாசர் பற்றிய சிறு குறிப்பு. இயற்பெயர் தனுர்தாசர். மனைவியின் கண்ணழகுக்கு தோற்று மனைவியின் மீது மிகவும் ஈடுபாடு உள்ள இவரை எம்பெருமானார் பெரிய பெருமாளின் கண்ணழகை காட்டி பெருமாளுக்கு காட்டித்தந்த தமக்கும் அடிமையாக்கிக் கொண்டார்.
உறையூரிலே சோழ ராஜாவின் அரண்மனை மல்லர் தலைவராயிருந்து ஈட்டிய செல்வத்தையெல்லாம் எம்பெருமானாரின் மடத்துச் செலவுக்கு அளித்தார். இரவெல்லாம் அரண்மனையில் உறங்காமல் சேவை செய்து, பகலெல்லாம் எம்பெருமானார் மடத்தில் உறங்காமல் சேவை செய்து உறங்காவில்லி தாசர் என்று புகழ் பெற்றார். உடையவர் காவிரிக்கு தீர்த்தமாடச் செல்லும் போது அந்தணர் குலத் தலைவரான முதலியாண்டான் கையை பிடித்து செல்வர். தீர்த்தமாடி வரும்போது இவருடைய கைப்பிடித்து கொண்டு செல்வாராம். பாவ சுத்தியுடைய இவருடைய கையை பிடித்து கொண்டு வருவதால் ஏற்படும் பரிசுத்தி காவேரியில் தீர்த்தமாடும் பரிசுத்தியை காட்டிலும் அதிகம் என்று கருதினார் உடையவர். தம்முடைய குலப் பெருமையினால் ஏற்படும் அகங்காரம் இவருடைய ஸ்பர்ஷத்தால் நீங்குகிறது என்று எண்ணினார். இதனால் இவர் ராமானுஜ ஸ்பர்ஷ வேதி என பெயர் பெற்றார். தனியன் ஜாகரூகதனுஷ்பாணிம் பானௌ கட்கசமன்விதம் ராமானுஜஸ்பர்ஷவேதிம் ராத்தாந்தார்த்த பிரகாசகம். உறங்காமலிருப்பவரும் வில்லை கையில் ஏந்தியவரும் மற்றொரு கையில் கத்தியோடு கூடியவரும் உடையவருக்கு இரும்பைப் பொன்னாக்கும் ஸ்பர்ஷ வேதியாயிருப்பவருமான வில்லிதாசரை ஆசிரயிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன.
அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். சம்ஸ்கிருத வேதம் எத்தனை வகைப்படும்? ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் என நான்காம். மேற்சொன்னவை எத்தனை பிரிவுகளாக இருக்கும்? ஒவ்வொன்றும் பூர்வபாகம் என்றும் உத்தரபாகம் என்றும் இரண்டு பகுதிகளாக இருக்கும். பூர்வபாகம் கர்மபாகம் என்றும் உத்தரபாகம் பிரம்மபாகம் என்றும் அழைக்கப்படும். உத்தரபாகம் உபனிஷத் என்றும் அழைக்கப்பெறும். ஞான காண்டம் என்றும் வழங்குவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.